தேவகுரு குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, இந்த வருஷத்தில் எல்லாரும் ஒரு பெரிய விஷயமா சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, குரு பகவான் ராசிநாதன் அவர் 6ஆம் இடத்திற்கு போகிறார். 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். அதை எல்லாருமே ஒரு பெரிய விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று பெரிய நிறைய பேர் பயப்படவும் செய்கிறாங்க. அதாவது மற்ற எல்லா ராசிக்கும் இல்லாமல் ஒரு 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 விஷயம் தனுசு ராசிக்கு என்ன அப்படின்னா, அவங்களுக்கு எப்போதுமே ஒரு தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து தேடி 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 படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தனுசு ராசிக்கு உண்டு. ஃபஸ்ட்டு விஷயம், சுபவிரய செலவுகள் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நல்ல முறையில் நடைபெறும். உங்கள் வீட்டில் நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். இப்போ உதாரணமாக உங்கள் கூட பிறந்தவங்களோ இல்லை ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்கோ திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் நடக்கும். அது மாதிரி குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் நிச்சயமான முறையில் உண்டு. பயணங்கள், அற்புதமான பயணங்கள், நிறைய புண்ணிய யாத்திரைகள் போடுறது, புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போகிறது, புண்ணிய நதிகளில் நீராடுறது, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இந்த வருடம் நடைபெறும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சுபவிரய செலவுகள் சொல்லியிருக்கோம். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு கிடைக்கும். புதிய வீட்டுக்கு நிறைய பேர் இந்த வருஷம் குடி போவீங்க. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் சொந்த வீட்டுக்கு இந்த வருஷம் நிறைய பேர் நீங்கள் குடி போவீங்க. வம்பு வழக்கு, கோர்ட் இது சம்பந்தமான விஷயங்களில் உங்கள் பக்கம் உள்ள நியாயம் தீர்ப்பாகும். இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு ஒரு தூய தமிழில் நல்லதாக சொல்கிறதா இருந்தால், எதிரிகளை உதிரிகளாக்கக்கூடிய வருடம் தனுசு ராசிக்கு இந்த குரோதி வருடம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் வரும். புதிய தொழில், புதிய உத்தியோகம் எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட் இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் உண்டு. கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி உண்டாகும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு வீடு மண் மனை சம்பந்தமான யோகங்கள் ஏற்படும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு புதிய சாதனை உங்களால் செய்ய முடியும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷமானது நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். தினசரி சித்தர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.